வணக்கம். கோடைக்காலம் வந்தால் சருமம் கூடுதலாக சில உபாதைகளை எதிர்கொள்ளும். சருமத்தில் எரிச்சல், சரும தடிப்பு, சருமத்தில் சிவப்பாக ஆகிறது, வியர்க்குரு, பொலிவிழப்புன்னு வழக்கமான பிரச்சனைகளோடு இதையும் எதிர்கொள்ளவே செய்யும். நம்மிடம் இருக்கிற இயற்கை பொருட்கள் கோடையிலும் சருமத்தை குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கு உதவி செய்யும். அப்படியான ஒன்றுதான் ரோஸ் வாட்டர் அப்படின்னு சொல்லப்படுற பன்னீர். முகத்தின் சருமத்தை பளபளப்பாக்கவும் பொலிவுடன் வச்சிருக்கிறதுக்கும் பன்னீர் எனப்படும் ரோஸ் வாட்டர் மிகவும் உதவி செய்யுது. குறிப்பாக கோடையில் சருமத்தை குளுகுளுன்னு வச்சிருக்கிற இந்த பன்னீரை எப்படி பயன்படுத்துறது, சருமத்திற்கு மட்டும் இல்லாமல் முடிக்கும் எப்படி நம்ம அதை பயன்படுத்துறது, எப்படி நம்ம வீட்டிலேயே ரோஸ் வாட்டர் தயாரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். சருமம் மற்றும் முகத்தை அழகாக்க ரோஸ் வாட்டரை பயன்படுத்துறது அப்படிங்கிறது முகலாயர்கள் காலத்திலிருந்து பின்பற்றப்படும் முறைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் பலருக்கு ரோஸ் வாட்டரை தினமும் முகத்துக்கு பயன்படுத்தலாமா கூடாதா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. சந்தேகமே வேண்டாம், நிச்சயம் பயன்படுத்தலாம். ரோஸ் வாட்டரை சீரமாகவும் டோனராகவும் தினமும் முகத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னா பல நன்மைகளை பெற முடியும். சருமத்தை வெண்மையாக்கும் பண்புகள் ரோஸ் வாட்டரில் அதிகமாக இருக்கிறதாக ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. இது நம்மளோட முகத்தை பிரகாசமாக வச்சுக்கிறதுக்கும் உதவி செய்யுது. முகத்தில் இருக்கிற கருமையை குறைக்கிற பண்புகளும் ரோஸ் வாட்டரில் அதிகமாகவே இருக்குது. ரோஸ் வாட்டரில் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதுனால முகப்பரு, பாக்டீரியா தொற்று ஆகியவை ஏற்படாமல் இந்த ரோஸ் வாட்டர் நமக்கு பாதுகாத்து கொடுக்குது. அதே மாதிரி ரோஸ் வாட்டர் முகப்பரு பிரச்சனையை குறைக்கவும் உதவி செய்யுது. சருமத்தை ஈரப்பதமாக வச்சிருக்க உதவுற பண்புகள் ரோஸ் வாட்டரில் இருக்கிறதுனால இது சருமத்தை ஈரப்பதத்துடன் வச்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் புதிய செல்கள் உருவாகிறதுக்கும் உதவி செய்யுது. தவறான வாழ்க்கை முறை காரணமாக முகம் மற்றும் கண்களுக்கு கீழே அடிக்கடி வீக்கம் ஏற்பட தொடங்குது. ரோஸ் வாட்டரில் இருக்கிற அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் வீக்கத்தை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. காட்டனில் ரோஸ் வாட்டரை நனைச்சிட்டு முகத்தில் தடவி முகத்தில் நம்ம வீங்கின பகுதிகளில் தடவணும் அப்படின்னு சொன்னால் அந்த இடங்களில் சீக்கிரமே நமக்கு ரெமெடியாக கிடைக்கும். அந்த இடங்கள் சீக்கிரமே நமக்கு சரியாயிடும். அதே மாதிரி முகத்தில் இருக்கிற சுருக்கங்களுக்கும் ரோஸ் வாட்டரை பயன்படுத்துறதன் மூலம் வயதானது போல் காட்சி அளிக்கிறத இது குறைச்சி கொடுக்குது. இது சுருக்கங்கள் மற்றும் முகத்தில் இருக்கும் கோடுகளை குறைக்க உதவுது. சிலருக்கு வெயிலில் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா முகம் அப்படியே செவந்து போயிடும். இது ஆங்கிலத்தில் சன் பர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரோஸ் வாட்டரில் இருக்கிற ஆக்சிஜனேற்ற பண்புகள் சன்பர்ன் வர்றதை தடுத்து அதை குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. தோல் நோய்களை ஏற்படுத்தும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களின் விளைவை குறைக்கவும் ரோஸ் வாட்டர் உதவி செய்யுது. கண்களுக்கு கீழே இருக்கிற கருவளையத்தை குறைக்கிறதுக்கும் ரோஸ் வாட்டர் ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்குது. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா பஞ்சை ரோஸ் வாட்டரில் நனைச்சிட்டு கண்களில் வைக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது கருவளையங்கள் தானாகவே குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இரவில் ரோஸ் வாட்டர் முகத்தில் தடவிட்டு படுக்கும்போது சருமத்தால் இது நன்கு உறிஞ்சப்படுது. இது சருமத்தை ஈரப்பதமாக்குவதோடு புத்துணர்ச்சியையும் தருது. இதன் காரணமாக சரும செல்களில் ஈரப்பதம் தங்கி சருமத்திற்கு இயற்கையான பொலிவை கொடுக்குது. நமது மனமும் சருமமும் புத்துணர்ச்சி பெறதுக்கும் உடல் நறுமணத்தை பெறவும் நம்ம ரோஸ் வாட்டரில் குளிக்கவும் செய்யலாம். நம்ம தினமும் தண்ணீரில் கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் சேர்த்து குளித்தாவே போதும். அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷேவ் பண்ணதுக்கப்புறமா தோல் மீது எரிச்சல், சிவத்தல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கும் நம்ம தாராளமாக ரோஸ் வாட்டரை பயன்படுத்தலாம். கோடையில் சரும பிரச்சனைகளில் ரொம்பவும் முக்கியமானது சரும எரிச்சல். வெயில் பட்டாலே எரியும் சருமம் அப்படிங்கிறத தாண்டி சருமத்தில் உண்டாகிற எரிச்சலை தணிக்கிறதுக்கு இந்த ரோஸ் வாட்டர் ரொம்பவும் உதவி செய்யும். இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ரோசாசியா மற்றும் அரிக்கும் தோல் அழற்சியால் தோலில் ஏற்படுற எரிச்சல், வெடிப்புகளையும் சரி செய்கிறதுக்கு இது உதவி செய்யுது. இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் இருந்து வீட்டுக்கு வந்ததும் முகத்தை வெற்று நீரில் கழுவிட்டு அதுக்கப்புறமா ரோஸ் வாட்டர் நனைச்ச சுத்தமான காட்டனை முகம் முழுக்க ஒத்தி எடுக்கணும். தொடர்ந்து 2-3 முறை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் சருமத்தில் ஏற்படுற எரிச்சல் உடனடியாக தணியும், சருமம் பாதிப்பும் இருக்காது. வீட்டில் இருக்கிறவங்க காலையும் இரவு படுக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியும் இதை தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி கண்கள் கோடை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான சோர்வையும் எரிச்சலையும் சந்திக்கும். வெப்பமான மற்றும் ஈரப்பதமான வானிலை இரண்டுமே கண்களை எரிக்க செய்யும். அதே மாதிரி வெளியில் வேலை செய்கிறவங்க, வெயிலில் அதிக நேரம் இருக்கிறவங்க, கம்ப்யூட்டருக்கு முன்னாடி அதிக நேரம் செலவழிக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா வறண்ட கண்கள் இருக்கும். ரோஸ் வாட்டர் இயற்கையாகவே இனிமையானது. இது கண்களில் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் கண்களை குளிர்ச்சியாக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இரவு படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி 1 டீஸ்பூன் பன்னீரில் 2 டீஸ்பூன் தண்ணீரை விட்டுட்டு காட்டனை அதில் நனைச்சிட்டு எடுத்துக்கணும். இதை கண்களின் மீது 10 நிமிடங்கள் வச்சு எடுக்கணும். இந்த மாதிரி 2 கண்களிலும் 2-3 முறை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்கள் குளிர்ச்சி ஆகிறத நம்மளால் உணர முடியும். அதே மாதிரி கோடை காலத்தில் சருமத்தில் இருக்கிற கரும்புள்ளிகள், வெண்புள்ளிகள், முகப்பருக்கள் இவற்றோட தாக்கம் அதிகமாக இருக்கும். இதை திறம்பட குறைக்கிறதுக்கு ரோஸ் வாட்டர் தாராளமாக பயன்படுத்த முடியும். இதன் நீரேற்றம் காரணமாக சுருக்கங்கள் மற்றும் நேர்த்தியான கோடுகள் அறிகுறிகளையும் எதிர்த்து போராடும். ரோஸ் வாட்டரை நம்ம தனித்தும் சருமத்தில் பயன்படுத்தலாம். முகம் கழுவுற நீரில் சில துளிகள் சேர்த்து நம்ம முகத்தை கழுவலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம முகத்துக்கு போடுற எல்லா ஃபேஸ் பேக்லையும் நம்ம இந்த தண்ணீருக்கு பதிலாக ரோஸ் வாட்டர் கலந்து பயன்படுத்தலாம். நம்ம இயற்கையாக வீட்டில் நிறைய ரெமெடிஸ் பண்ணுவோம். முல்தானி மெட்டி போடுவோம், அரிசி மாவோட லெமன் கலந்து போடுவோம். என்ன நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாலும் அது கூட தண்ணிக்கு பதிலாக நம்ம ரோஸ் வாட்டர் கலந்து போடும்போது சருமம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சீக்கிரமே அந்த பொலிவு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு மாசு மறுவற்ற சருமம்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஒரு நல்ல ரிசல்ட் வந்து ரோஸ் வாட்டர் தினமும் பயன்படுத்தும் போது இருக்கும். நம்ம தினமும் பயன்படுத்துகிற சரும பராமரிப்பில் செய்கிற கிளென்சிங், டோனிங், மாய்ஸ்சரைசிங் எதுலனாலும் நம்ம ரோஸ் வாட்டர் சேர்த்து நம்ம தாராளமாக சுத்தம் செஞ்சுக்கலாம். முகத்தை சுத்தம் செஞ்சதுக்கப்புறமா காட்டனில் வந்து ரோஸ் வாட்டரை நனைச்சிட்டு முகத்தில் மெதுவாக தட்டி மசாஜும் பண்ணலாம். இது வந்து மசாஜ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா முகத்துக்கு இன்னும் கூடுதல் புத்துணர்ச்சி கிடைக்கும். மேக்கப் போடும்போது அதுக்கு மேலே மேக்கப் போட்டு முடிச்சதுக்கப்புறமா அதுக்கு மேலே நம்ம ரோஸ் வாட்டரை ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னு சொன்னால் முகம் இன்னுமே பொலிவோடு இருக்கும். கோடை காலத்தில் சருமத்தில் உண்டாகிற அனைத்து பிரச்சனைகளையும் நம்ம ரோஸ் வாட்டரை வச்சு நம்ம கட்டுப்படுத்த முடியும். நம்ம பயன்படுத்துகிற ரோஸ் வாட்டர் தரமாக இருக்கணும். அப்படி ஒரு வேளை உங்களுக்கு வாங்குகிற ரோஸ் வாட்டர் வந்து உங்களுக்கு நல்ல தரமானதாக இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா நம்ம ரோஸ் வாட்டரை வீட்டிலையே தயாரிச்சுக்க முடியும். அதையும் நம்ம எப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ரோஸ் வாட்டர் தயாரிக்கிறதுக்கு பன்னீர் ரோஜா இதழ்களை நீரில் கழுவி ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி ஒரு கப் ரோஜா இதழ்களை போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறமா வடிகட்டியின் உதவியுடன் தண்ணீரை வடிகட்டி ஒரு ஜாடியில் சேமித்து வைக்கணும். அது ஆறுனதுக்கப்புறமா அந்த ரோஸ் வாட்டரை எடுத்து பயன்படுத்த முடியும். இப்படி நம்ம வீட்டிலையே எளிமையான முறையில் தயாரிக்கிற ரோஸ் வாட்டரை நம்ம தாராளமாக சருமத்துக்கும் முடிக்கும் உபயோகப்படுத்தலாம். முடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் வாட்டரில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருக்குன்னு ஏற்கனவே பார்த்தோம். இது வந்து உச்சந்தலையில் அரிப்பை அகற்றி பொடுகை குறைக்க உதவி செய்யுது. ரோஸ் வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா பிஹெச்சை சமநிலைப்படுத்தி அதிகப்படியான எண்ணெய் உற்பத்தியை குறைக்க உதவி செய்யுது. இது உலர்ந்த உச்சந்தலை மற்றும் எண்ணெய் முடிக்கு ஏற்றதாக அமையுது. அதே மாதிரி இது இயற்கையாகவே நறுமணத்துக்கு பெயர் போனது அப்படிங்கிறதுனால ரோஸ் வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா கூந்தலில் ஒரு இனிமையான இயற்கையான வாசனையை தருது. ரோஸ் வாட்டர் தலைமுடிக்கு பயன்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா முடியின் ஆழமாக வேர்களுக்குள்ள ஊடுருவி நமக்கு வந்து முடியை ஈரப்பதமாகவும் மென்மையாகவும் பளபளப்பாகவும் வச்சிருக்க உதவுது. ரோஸ் வாட்டரில் இருக்கிற பண்புகள் முடியின் வேர்களை வலுப்படுத்த உதவுது. இது மேலும் வலுவான மற்றும் ஆரோக்கியமான முடி வளர்ச்சியை ஊக்குவிக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கிளிசரினுடன் சேர்த்து நம்ம கண்டிஷ்னராக பயன்படுத்தலாம். அதே மாதிரி நம்ம தலைக்கு நம்ம ஷாம்பு போட்டு குளித்ததுக்கு அப்புறமா நேரடியாக ரோஸ் வாட்டரை தடவி மசாஜ் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா முடியில் இருக்கிற பொடுகை குறைக்கிறதுக்கும் தலையில் இருக்கிற எரிச்சலை தணிக்கிறதுக்கும் உதவி செய்யுது. முடி வளர்ச்சியை ஏற்கனவே சொன்ன மாதிரி ஊக்குவிக்குது. அதே மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் ரோஸ் வாட்டரை ஊற்றிட்டு அவ்வப்போது தலைமுடிக்கு பயன்படுத்துறது அப்படிங்கிறது வந்து தலைமுடியை எப்போதும் நம்ம நறுமணத்தோடு வச்சுருக்கிறதுக்கு உதவி செய்யுது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான செலவில் நம்ம வீட்டிலையே, வெளியில் வாங்குகிற ரோஸ் வாட்டர் மேலே நமக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னால் வீட்டிலையே நம்ம கைப்பட தயாரித்து நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரெகுலராக நம்ம எப்போனாலும் முடிக்கும் சருமத்துக்கும் உபயோகப்படுத்த முடியும். ரொம்ப சின்ன விஷயம், ஆனால் நம்ம வந்து ரெகுலராக செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். எதையுமே நம்ம கேட்குறதோட நிறுத்தாமல் திருப்பி திருப்பி அதை கண்டினியூ பண்ணி அதை கன்சிஸ்டன்சியாக பயன்படுத்தும் போது தான் நம்மளுக்கு அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும். தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.